வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு லேடியை போலீஸ் அதிகாரிகள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அருள்வாக்கு சொல்றவங்க யூடியூப்ல நிறைய வீடியோஸை பப்ளிஷ் பண்ணி நீங்க இதுக்கு முன்னாடி அதிகமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் சமீப காலமாக அது அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. இது அவங்களோட தனிப்பட்ட விஷயம், அதில் நாம எதுவுமே மூக்க நுழைக்க முடியாது. சரி, ரைட்டு. ஏன்னா வீடியோ போடுறது ஒரு விஷயத்தை பல பேரையும் சென்றடைய செய்யறதுக்காக தான். ஆனால் அந்த விஷயம் என்னன்றதான் பேசு பொருளே. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அருள்வாக்கு சொல்றது சம்பந்தமான வீடியோஸ், அருள்வாக்கு சொல்றத வீடியோ எடுத்து போடல, அது சம்பந்தமான வீடியோஸை ஒரு பர்டிகுலர் சேனல்ல தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க அவங்க, ஒரு லேடி. இப்போ தமிழ்நாட்டில் இந்த செய்தி பெருசாக பேசப்படுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு சில ஊடகங்கள் இதை கவர் பண்ணுறாங்க. ஆனால் இதை மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு செய்தி தாங்க. இதில் நான் இவங்க பக்கம் எதிர்த்தரப்பு இப்படிலாம் எந்த ஸ்டாண்டையும் வழக்கம் போல எடுக்கல. நடந்த விஷயத்தை அப்படியே மக்கள் முன்னாடி கொண்டு வரேன். பார்த்து நீங்கள் விழிப்புணர்வு அடைங்க, எந்த பக்கம் தவறு இருக்கலாம் அப்படின்றத நீங்களே யோசிங்க. இப்போ கான்டென்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க பேர் கீதா, டாக்டர் எஸ் கீதா. டாக்டர்ன்றது முனைவர் பட்டமோ இல்லை நான் மருத்துவம் படித்து அது மூலமாக கிடைச்ச பட்டமோ கிடையாது. இந்த கௌரவமாக கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது போல ஒரு பட்டம். ஸோ அதனால் டாக்டர் எஸ் கீதா. இவங்க ஓம் சக்தி அப்படின்ற கோயிலை நிர்வகிச்சிட்டு இருக்காங்க. ஸ்ரீ காட்டாகரம் பீடம் கிருஷ்ணகிரியில் அமைஞ்சிருக்குங்க. இதோட ஒட்டுமொத்த தலைமையும் இவங்க தான். இவங்க இந்த அருள்வாக்கு அம்மா அப்படின்ற பெயர்ல தான் பயங்கரமாக ஃபேமஸ் ஆனாங்க. பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெங்களூர்ல இருந்தவங்க அதுக்கப்புறமா கிருஷ்ணகிரியில முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஃபேம் ஆக முடியுமோ ஃபேம் ஆகி வச்சிருக்காங்க. இவங்க ஒரு விஷயத்தை கிளைம் பண்றாங்க. அதாவது ஏழ்மையில ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு பெண்மணினா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன், சாமியாரா அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன், பக்தர்கள் தர்ற உடை உணவு இது எனக்கு போதுமானது, மற்றபடி எனக்கு எதிராக வெறுப்புணர்வை தூண்டுற வகையில பேசுற மற்றவங்களோட ஹெல்ப் எதுவுமே எனக்கு தேவையில்லை, ஸோ பக்தர்களோட என் மீதான உண்மையான அன்பு இருக்குல்ல அது போதுன்றாங்க. செல்ல பிள்ளைங்களா அப்படின்ற வார்த்தை பெருசா ட்ரெண்ட் ஆனது காரணமே இவங்க தான். ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையும் மறக்காம இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா அவங்க பயன்படுத்திடுவாங்க. ஏன்னா இவங்களை சுத்தி அந்த அளவுக்கு ஆண்கள் வட்டாரம் இருக்கும். அவங்கள செல்ல பிள்ளைகளா சொல்லியபடியே தான் இந்த கன்னத்தை தடவுறது, தோல்ல கை வைக்கிறது, அவங்கள அணைக்கிறது, இந்த விஷயங்களா இருக்கும். ஆனா இவங்க சார்ந்தவங்க சொல்றது, ஏங்க இதெல்லாம் தப்பாங்க, தாயா தன்னோட மகன்களை பார்த்து அவங்க அரவணைக்க போறாங்க, இது எல்லாருமே சோசியல் மீடியால தப்பான முறையில சித்தரிச்சு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்களா மனுஷங்களா அது இதுன்னு இவங்களே பல முறை கொந்தளிச்சு வீடியோஸை போட்டிருக்காங்க. அவங்க சேனலை பத்தி நான் உங்களுக்கே தெரியும்.
இவங்க டிக்டாக்ல நிறைய வீடியோஸை இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. டிக்டாக் தடை விதிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய வீடியோஸ். அதில் பார்த்தீங்கன்னா சினிமா சாமி பாடல்கள் இருக்கும்ல, அதை பேக்ரவுண்டில் வச்சுக்கிட்டு இவங்க அதுக்கு வாயசைக்கிற மாதிரி பல வீடியோக்களை போட்டிருந்தாங்க. இதுக்கப்புறமா ரீல்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. இந்த ரெண்டு தளங்கள்லையும் இவங்களுக்கு நிறைய வரவேற்பு இருந்துச்சு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவங்க இது போல் வீடியோஸை போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருந்து மட்டும்தான் பக்தர்கள் இவங்களை தேடி வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோஸ்லாம் போட்டு நிறைய மக்கள் இவங்க ரீச் ஆனதுமே சென்னையில இருந்து கூட பக்தர்கள் இவங்களை பார்க்க போனாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பலருக்கும் தெரிஞ்ச முகமா இவங்க பட்டு பட்டுன்னு மேலே வந்தாங்க. இந்த வீடியோஸை வெளியிடுறது அப்படின்றது ஒரு பப்ளிக் ஃபோரமாக வந்துடும். ஏன்னா நீங்களே ஒரு வீடியோவை எடுத்து தனிப்பட்ட முறையில பார்த்து ரசிக்கிறது வேற. ஆனால் அதை நீங்கள் பொது வெளிக்கு ஒரு பிளாட்ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே அது விமர்சனத்திற்கு உட்பட்டது. யாரு வேணாலும் அதை பற்றி விமர்சிக்கலாம். அதுக்கு யூடியூபாக இருக்கட்டும், மற்ற தளங்களாக இருக்கட்டும், எல்லாமே அனுமதி வழங்கிட்டு இருக்கு. ஃபேர் யூஸ் அப்படின்ற செக்மெண்ட்டுக்குள்ள இது எல்லாமே வந்துடும். ஸோ இவங்களோட வீடியோலாம் நிறைய பெருசாக போயிட்டு இருக்கவே இன்னொரு பக்கம் அந்த வீடியோக்குள்ள இருக்க குறைகளை பல பேரும் தேட ஆரம்பிச்சாங்க. ஏங்க இது போல ஆண்கள் புடை சூழவே எப்பவுமே இருக்கீங்களே, ஒரு சாமியார் பண்ற வேலை அது இதுன்னு பல பேர் விமர்சனத்தை முன் வச்சாங்க. ஓகே, அந்த விமர்சனங்கள் என்னென்னன்றதை போக போக நான் கொஞ்சம் தெளிவாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை பத்தி பார்த்துடலாம். Sri Kattagaram Om Sakthi Amman Arulvakku temple, இதுதான் அந்த யூடியூப் சேனலோட பேரு. ஏன்னா டிக்டாக் பேன் ஆனதுக்கு அப்புறமா ரீல்ஸு, ரீல்ஸ்க்கு அப்புறம் அதிகமாக ரீச் வேணும்னு சொல்லிட்டு இவங்களோட பக்தர்கள் கேட்டிருக்காங்களாம். இவங்க வட்டாரத்தில் இருக்கவங்க அவங்களே கேட்டிருக்காங்களாம். ஸோ அதனால தான் யூடியூப் சேனல் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த யூடியூப் சேனலும் கிரியேட் பண்ணது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே. அபவுட்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டேட் தெரிஞ்சிடும், ஜனவரி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. ஸோ டிக்டாக் பேனுக்கு அப்புறம் இதில் அதிகப்படியாக வீடியோஸை பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுலேயும் சும்மா சொல்லக்கூடாது, நிறைய வீடியோஸுங்க. நம்பர்ஸோடு சொல்லணும்னா மூவாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட வீடியோஸை அவங்க இந்த சேனலை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க. இவங்களோட டிஸ்கிரிப்ஷனை டைம் இருந்தால் படிச்சு பாருங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆன்மீகம் அல்லது ஆன்மவியல் என்பது ஆன்மாவுடன் தொடர்புடைய விடயங்களை குறிக்கும். இது மத நம்பிக்கை, ஆழ்நிலை உண்மை என்பவற்றுக்கு நெருக்கமான ஒரு கருத்துரு ஆகும். மனம் கடந்த பெருநிலையை உணர்த்துவது ஆன்மீகமாகும். இந்த சேனலில் இந்து சமயத்தில் கொண்டாடப்படும் பண்டிகை மற்றும் விழாக்கள், இதர ஆன்மீக பாடல்கள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நம்பிக்கை உள்ள அனைவருக்கும் அருள்வாக்கு மூலம் நல்லது நடந்துள்ளது. மேலும் அறிய எங்கள் சேனலை பின்தொடர்க அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகே, ஒரு யூடியூப் பிளாட்ஃபார்முக்குள்ள ஆன்மீகம் சார்ந்து ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்க டிஸ்கிரிப்ஷன் அதிகபட்சம் இப்படிதான் இருக்கும். இந்த சாயல தான் இவங்களும் எழுதியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனை முன்னாடியே படிச்சு காட்டினது ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு எதிராக வந்த விமர்சனங்கள் அந்த மாதிரி ரொம்பவே ஹார்ஷான விமர்சனங்கள் தான். அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே ஒரு பெண்மணியா தனியா இருந்து வந்திருக்காங்க. ஆனா இவங்க செய்யற குறை நிறைகளை பத்தி ரெண்டுத்தையும் பேசுறதுக்கு உலகம் முழுக்க ஆட்கள் இருக்காங்க. நிறைகளை பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தா அவங்களோட பக்தர்கள் கவுண்ட்ல வந்துருவாங்களே, அதனால தான் குறைகளை பத்தியும் பல பேர் அடுக்கி இருந்தாங்க. அதுல விமர்சனங்கள்னு பாத்தீங்கன்னா வாலிபர்களை மயக்கி இவங்க கூடயே வச்சுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒரு சாமியார் பண்ணலாமா அப்படின்ற மொதல் விமர்சனம். ரெண்டாவது விமர்சனம், ஏமா நீ எல்லாம் கோயில் கட்ட முயற்சிக்கலாமா, கையில காசு பணம் இல்லைன்னு சொல்றோமா, ஒரு ஒரு வாட்டியும் ஏதோ உணவும் உடையும் கூட வாங்குறதுக்கு பைசா அளவு கஷ்டப்படுறேன்னு சொல்றோமா, அப்படி இருக்கிறப்ப நீ எல்லாம் கோயில் கட்டலாமாமா அப்படின்ற ரெண்டாவது விமர்சனம். இந்த விமர்சனங்களை பத்தி இவங்க கிட்ட பல பேரும் பல நேர்காணல்களில் கேள்விகளை கேட்டிருக்காங்க. அப்ப அவங்க பல விஷயங்களை விளக்கமா சொல்லியிருந்தாங்க. அது எல்லாத்தையும் வார்த்தைகள் மாறாம அவங்க முன்னாடி அப்படியே கொண்டு வரேன். முதல்ல என்ன சொன்னாங்க, இந்த அம்மனை உலகத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்றத என்னோட நோக்கம், வீடியோ போடக்கூடாதுன்னு அம்மன் சொல்லலையே அப்படின்றாங்க. ஓகே, அந்த வீடியோக்களை தப்பா நான் எப்பவுமே சொல்லவே மாட்டேன், ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சுதான் அந்த வீடியோவை நாங்கள் பப்ளிஷே பண்றோம். இதுல தப்புன்றது பார்க்கிறவங்களோட பார்வையில தான் இருக்குன்னு இந்த பக்கம் திருப்பி விட்டாங்க. அது யார் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்களோ அந்த பக்கமே திருப்பி விட்டாங்க. ஓகே, என்னோட கண்ணீரை தொடச்ச அம்மன் அப்படின்ற ஒரு கதையை அவங்க மேற்கொள்ளிட்டாங்க. ஏன்னா சாமியை நேரில் பார்க்கறது அப்படின்றது எந்த அளவுக்கு அரிதினும் அரிதானதுன்னு பக்தர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மைதான். அது கடவுளை உணர முடியும், அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க ஆழமா கிளைம் பண்றாங்க, நான் ரெண்டு தடவை தரிசனத்தை பார்த்தேங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒரு வாட்டி அவங்களோட கண்ணீரை அம்மன் குழந்தை கைகளால தொடச்சி விட்டதா அவங்க சொல்றாங்க. குழந்தை ரூபத்துல அம்மனை நேர்ல பார்த்தேன்னு கிளைம் பண்றாங்க. ரெண்டாவது முறையா கூட அவங்களோட தரிசனம் கிடைச்சதா ரொம்ப ஆழமா சொல்றாங்க. மார்பக புற்றுநோய் சம்பந்தமா ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆக்சுவலா இந்த வீடியோவை சில டாக்டர்ஸ் பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். இதுக்கு எதனா தீர்வு உங்ககிட்ட இருக்குமான்னு பாருங்க, எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்லிட்டு. என்ன சொன்னாங்கன்னா, ஒரு தடவை ஒரு பெண் இவங்களை நோக்கி வந்திருக்காங்களாம், இவங்க இருக்க இடத்துக்கு நோக்கி. அவங்களுக்கு மார்பக புற்றுநோய் கட்டி இருந்திருக்காங்க. அந்த ஒரு பிரச்சனையை எப்படியாவது குணப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க கோயில் கோயிலா ஏறி இருக்காங்கன்னா அதுல ஒரு வழியாக இவங்களை வந்து அடைஞ்சிருக்காங்களாம். திருநீரை எடுத்து அந்த பெண்ணோட மார்பகத்துல இவங்க பூசி இருக்காங்களாம். இதுக்கப்புறம் அந்த பெண்மணி டாக்டரை போயிட்டு பார்த்தப்ப டெஸ்ட் எடுத்திருக்காங்களாம். அப்ப அந்த புற்றுநோய் கட்டியே கரைஞ்சிட்டு இருக்கான். திருநீருக்கு இவ்வளோ பவர் இருக்குமான்றது இப்ப எல்லாருக்குமே சந்தேகத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். இது போல பல அற்புதங்கள் இங்க நடந்திருக்கு. It means அவங்க இருக்கிற அந்த குறிப்பிட்ட பீடம் இருக்கு பார்த்தீங்கன்னா அங்க நடந்திருக்கிறதா சொல்றாங்க. இது வந்து சாம்பிள் தானா? இதை மாதிரி பல அற்புதங்கள்னா என்னென்ன நடந்திருக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்கப்படுதுங்க, எங்க உங்களுக்கு இந்த ஊர் மக்கள்லாம் சப்போர்ட்டா இருக்காங்களா அப்படின்ட்டு. அப்ப அவங்க ஓப்பனா பதில் சொல்றாங்க, இல்லைங்க ஊர் மக்கள் எனக்கு ஆதரவே கிடையாதுன்றாங்க. அதுவும் குறிப்பா கொரோனா காலத்துல கூட இவங்களுக்கு எதிராக புகார்கள் பல முறை பதிவு பண்ணப்பட்டிருக்கான். நான் எந்த விழாவுக்கு அழைச்சாலும் ஊர் மக்கள் வர்றதே கிடையாது, அதுக்கு மாறா என் மேல புகாரை தான் பதிவு பண்றாங்கன்னு இவங்க வேதனை தெரிவிச்சிருந்தாங்க. கோயில் கட்டுறதுல கூட போட்டி இருக்கும் போலயே அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுதுங்க. அப்ப இவங்க என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க, இந்த பில்லி சூனியம் வைக்கிற விஷயங்களை நான் ஆழமா நம்புறேங்க. நான் என்னோட கேம்பஸ்க்கு வெளியே இந்த திருஷ்டிக்காக ஒரு பொம்மையை வைப்பாங்களா, இது போல வச்சிருக்காங்களாம். அந்த பொம்மையை சிலர் சிதைச்சிட்டு இருக்காங்களாம். இதுக்கப்புறம் அந்த சன்னதி வாசல்லையே பார்த்தீங்கன்னா பில்லி சூனியம் வைக்கிறதுக்கு ஒரு சில எலுமிச்சம்பழம் இது போல ஒரு சில மாந்திரிக பொருட்கள்லாம் பயன்படுத்துவாங்க பார்த்தீங்களா, இது போல விஷயங்கள்லாம் அங்கே கடந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப எப்படிங்க நான் பில்லி சூனியத்தை நம்பாம இருப்பேன், இது போல நடந்திருக்குங்க. தனி மனுஷியா இருந்து நான் கோயில் கட்டுறதுல பல பேருக்கும் விருப்பம் இல்லைன்னு அவங்க பதிவு பண்ணாங்க. பாருங்க, ஒரு யூடியூப் பிளாட்ஃபார்ம்ல வித்தியாசமான கான்டென்ட்ஸ் நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் இது போல கான்டென்ட்ஸை பெருசாக பார்த்துருக்க மாட்டீங்க. அதான் உங்களோட பார்வை கொண்டு வரேன்.
எந்த அளவுக்கு வித்தியாசமாக அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த நாலாம் தேதி, it means இந்த வருஷம் இந்த மாதம் கடந்த நாலாம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வீடியோவை அந்த சேனலை பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க பக்தர்களை சந்திக்கிற மாதிரிலாம் சீக்வன்ஸ் பெருசாக இல்லை. அதுக்கு பதிலாக அங்கே அவங்க சிகிச்சையில் இருக்க மாதிரி ஒரு குறிப்பிட்ட வீடியோ தாங்க அது. அம்மாவிற்கு சிகிச்சை, உடல் நலம் சற்று சரியில்லாததால் ட்ரிப்ஸ் அப்படின்னு தான் கேப்ஷனே கொடுத்துருக்காங்க. கேப்ஷன்னா அந்த வீடியோவோட தலைப்பு ஓகேவா, அதை இப்படி தான் கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோ வரைக்குமே அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. நம்ம ஜிபி முத்தன் ஒரு வேலையை பண்ணுவார் பார்த்தீங்களா, வர்ற லெட்டர்லாம் படித்து காமிச்சு அதை வச்சு ஃபுல்லாக ஃபன் பண்ணுறது. லிட்ரலாக அந்த மாதிரியே பசங்க ஐடியா கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல, வர்ற லெட்டர்ஸை கூட இவங்க படித்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. இவங்களோட பக்தர்கள்னு சொல்லிட்டு கூட இருக்காங்களே, அவங்களும் அந்த லெட்டர்ஸை படித்து காட்டுறதை வாடிக்கையாக கொண்டிருந்தாங்க. நிறைய பேரும் பல ஊர்களில் இருந்தும் லெட்டர்ஸை இவங்களுக்கு அனுப்பிய வண்ணம் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவ்வப்போது கிஃப்ட்டு கூட இவங்க கோயிலுக்கு வந்திருக்காங்க. இந்த சுவாமி சிலைகள், அப்புறம் இந்த அம்மனுக்கு இந்த புடவைகள்லாம் சாத்துறீங்கன்னு சொல்லிட்டு சாரீஸ் இதெல்லாம் வந்திருக்கிறதாவும் அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. என்னப்பா நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு கண்டென்ட், திடீர்னு ஏதோ பட்டெல்லாம் வாங்கின மாதிரி காமிக்கிறீங்க, நம்ம மைண்டு வேற ஹரிஷ் கிட்ட போகுது அப்படின்னு யாராவது யோசிச்சிங்கன்னா கரெக்ட். ஏன்னா இந்த காலகட்டங்களில் கௌரவ டாக்டர் பட்டம் யார் யார் கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்கு, அது யாருக்கு கொடுக்குறன்ற ஒன்றும் இருக்கு, புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷத்துல மூன்று விருதுகள் இவங்க வாங்கினதா வீடியோவே போட்டிருந்தாங்க. அந்த விருதுகள் வாங்கப்பட்ட அந்த ஈவெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே எடுக்கப்பட்ட காட்சிகள் ஃபுல்லாக அந்த வீடியோவில் நிரம்பி இருந்துச்சு. அண்ட் அவங்க அந்த விருது பட்டங்களை கையில வச்சுக்கிட்டு ஃபோட்டோஸ்க்கு போஸ்ட் கொடுக்குற நிறைய காட்சிகள் உள்ள இருந்துச்சு. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அந்த மூன்று விருதுகளை பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆன்மீக டாக்டர் பட்டம், ஆன்மீகத்தில் டாக்டர் பட்டம் ஒன்று, ரெண்டாவது ஆன்மீக செம்மல் அப்படின்ற பட்டம், மூணாவது நேஷனல் அவார்டு, தேசிய விருது. இது எதுக்காக கொடுத்தாங்க நேஷனல் அவார்டு? சத்தியமாக எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. இந்த மூன்று விருதுகளை இவங்க வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு மற்ற யாருன்னா சொன்னாங்கன்னா கிளப்பி விடுறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இவங்களே கிளைம் பண்ணியிருக்காங்க, அது சம்மந்தமான வீடியோஸையும் போட்டிருக்காங்க. ஓகே, இது வரைக்கும் அவங்களோட அந்த கரியர் இருக்குல்ல, ஆன்மீகம் சார்ந்த கரியர், அது நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. திடீர்னு இப்போ ஒரு புயல் கிளம்புச்சுங்க. போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல அவ்வளோ பெரிய தள்ளுமுள்ளு. அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க நம்புறேன், செய்தி ஊடகங்களை கவர் பண்ணியிருந்தாங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. எங்கே இந்த பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, மகாராஜா கடை அப்படின்ற பகுதியை சேர்ந்த ஒரு நபர், அவர் பேர் குப்புசாமி, இவரோட மகன் பேரு பார்த்திபன். இந்த பார்த்திபன் திடீர்னு வீட்டில இருந்து வெளியேறிட்டு இருக்காரு. பேரண்ட்ஸ்க்கு டவுட்டு, எங்க போயிருப்பாரு, என்ன இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கங்க தேடிக்கிட்டு இருந்தப்ப அப்பதான் இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கே வந்திருக்கு, உங்க பையன் கீதா அம்மா கூட இருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு. கீதா அம்மா வேற யாராவது ஒரு தடவை சொல்லிட்டு இருந்த பாருங்க, அவங்க தான் அந்த அருள்வாக்கு சாமியார், அவங்க தான். சொன்னதுமே அந்த பெற்றோர் பதறி போயிட்டு அங்கே ஓடுறாங்கன்னா ஆசிரமம் இல்லையா, போன பையன் திரும்ப வருவாரா இல்லையான்னு அவங்களுக்கு ஒரு பெரிய டவுட்டு. போய் பார்த்துருக்காங்க, பார்த்து பேசியிருக்காங்க. எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாமல் சுமூகமாக அங்கே பேச்சுவார்த்தை முடிஞ்சிட்டு இருக்கு. பார்த்திபன் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு பேரண்ட்ஸ் கூடயே. அதுக்கப்புறம் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சுங்க பேரண்ட்ஸ் தரப்புல இருந்து. என்னன்னா, இவங்க கீதா அவர்கள் இந்த பார்த்திபன் இருக்கார்ல, இவர் கூட ஃபோனில் பேசினதாகவும் இதுக்கப்புறமா மனசு மாறின பார்த்திபன் திரும்பவும் ஆசிரமத்துக்கே போயிட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டு. ஸோ என் பையன் வீட்டிலேருந்து திரும்ப அங்கே போனதுக்கு இவங்க தான் காரணம்னு அவங்க அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் ஆசிரமம் கிளம்பி போகிறாங்க. அப்போ போயிட்டு கூப்பிட்டப்ப பார்த்திபன் வர மறுத்திருக்காராம். அப்போ கீதா அவர்கள் சொல்லியிருக்காங்களா, எங்க உங்கள் பையன் விருப்பப்பட்டுதான் இங்கே வந்திருக்காரு, அம்மனுக்கு சேவை செய்யணும், ஊழியம் பண்ணணும்னு அவர் ஆசைப்படுறாரு, இதை ஏன் தடுக்கிறீங்க, அவருக்கு விருப்பம் தான் கூட்டிட்டு போங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸ் ஒரு இடத்துல பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாதுன்னு இந்த போச்சம்பள்ளி போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே புகாரை பதிவு பண்ணிட்டாங்க. புகார் பதிவானதும் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஆக்ஷன் எடுப்பாங்கல்ல, எடுத்தாங்க. முதல்ல என்ன பண்ணாங்க, சரி நாம பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்ட்டு இந்த பார்த்திபனோட பேரண்ட்ஸ் தரப்பினர் இருக்காங்களே அவங்களையும் கீதா அவர்கள் தரப்பினரையும் ஸ்டேஷனுக்கு வர வைக்கிறாங்க. இவங்களும் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமே வந்துட்டாங்க. பக்தர்கள் புடைசூழ வந்ததும் அவங்க பேச்சுவார்த்தை ஆரம்பிக்குது. ஒரு இடத்துல செல்போன் எடுத்து வீடியோலாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகள் கொஞ்சம் அடக்க முற்பட்டிருக்காங்க. திடீர்னு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதுல இந்த ஆசிரம ஊழியர் ஒருத்தர் இருக்காருங்க, வேல்முருகன் சொல்லிட்டு, அவருக்கும் எஸ்ஐக்கும் சப் இன்ஸ்பெக்டருக்கும் இடையில திடீர் மோதல் உருவாகுது. தள்ளிக்கிறாங்க அப்படி ரெண்டு பேருமே. பாத்தீங்கன்னா சினிமால பாக்குற போலீஸ் ஆபீசர் எப்படி இருப்பாங்க, ஆனா நிஜத்துல போலீஸ் ஆபீசர் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே டவுட் வரும். அந்த மாதிரி இருக்கும் அந்த கலைபுரம். அப்பேற்பட்ட பெரிய தள்ளுமுள்ளுங்க. ஒரு இடத்துல கீதா அவர்கள் இந்த பேரண்ட்ஸ் வந்தாங்க பத்தில, அவங்க தரப்புல இருந்த ஒருத்தர் மேல தாக்குதலில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க பக்கம் போலீசார் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வேல்முருகன், கீதா இவங்க ரெண்டு பேர் மேலையும் வழக்கு பதிவு பண்ணப்பட்டு ரெண்டு பேரையும் அரெஸ்டே பண்ணிட்டாங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ். எங்க ஆரம்பிச்ச பிரச்சனை எங்க வந்து முடிஞ்சிருக்கு பாருங்க. இதுக்கப்புறமா அவங்கள ஜீப்ல ஏத்தி இந்த அடுத்தடுத்த ஃபார்மாலிட்டிஸ்க்காக அழைச்சிட்டு போவாங்களே, அப்படி இவங்களை கீதா அவர்களை வண்டியில ஏத்திட்டு வண்டி மூவ் ஆகிறதுக்கு முன்னாடியே அங்க இந்த இந்து அமைப்பினர் குழும ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க குழுமி, ஏங்க இது போலாம் பண்றீங்க, இது போலாம் தப்புங்க, அது இதுன்னு அவங்க ஒரு பக்கம் வாக்குவாதம். போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கும் இவங்களுக்கும் இடையில ஒரு பெரிய முருகல் நிலை திரும்ப வாக்குவாதமா பெரிய உச்சம் பெற்றுச்சு. இதுக்கப்புறம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நிலைமையை சமாளிச்சுட்டு கீதா அவர்களை சிறையிலேயே அடைச்சிட்டாங்க. மகளே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயில் கட்டினாலே சாதனையாளர் விருது கொடுத்துடலாமா? புரியல. ஏன்னா மார்க்கம் அப்படின்றது மனுஷனை நல்வழிப்படுத்துறதுக்கு, அமைதியாக்குறதுக்கு. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்துல பெருசா யாராவது ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை செலுத்துறாங்கன்னா அவங்கள கௌரவிக்க பல விதங்கள் இருக்கு. ஆனா அதுக்காக டாக்டர் பட்டம் வரைக்கும் கொடுத்து ஒரு அமைப்பினர் அழகு பார்க்கறாங்கன்னா அது எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த டைம்ல நம்ம ஹரிஷ் அடிக்கடி நினைவுக்கு வராருங்க. வேற யாரும் இல்லை, நாமளே கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பாருங்க, போலி டாக்டர் பட்ட விவகாரம். ஹரிஷ் அவர்கள் அந்த குறிப்பிட்ட சர்ச்சையில சிக்கின அமைப்போட இயக்குனராக இருந்தவர். அந்த விவகாரம் இப்ப இந்த கான்டென்ட்ல ஞாபகம் வருது அப்படின்னா, எவ்வளோ கும்பல்கள் இது போல டாக்டர் பட்டங்களை அள்ளி வீசுறதுக்கு தயாரா இருந்துட்டு இருப்பாங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன், அதை தெளிவா மனசுல வாங்கிக்கிங்க, மார்க் my words. Engineering அப்படின்ற படிப்பை இப்ப பல பேர் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்களே, என்ன காரணம்?
முதல்லலாம் ஒரு ஏரியாவில் ஒரு வீடு தான் என்ஜினியர் வீடாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்க எல்லா வீடுகள்லையும் என்ஜினியர்ஸ் இருக்காங்க. இப்படி எல்லாருமே போயிட்டு வத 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 வதன்னு படிக்க, படித்ததை அவுட்புட்டாக ஃபைனல் அவுட்புட்டாக சரியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாமல் போக, வேலை இழப்பு, வேலை கிடைக்காம போகிறதுன்னு ஒரு பெரிய பிரச்சனை இப்போ வரைக்கும் ருத்ரதாண்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ என்ஜினியர் படித்த பசங்க படித்த படிப்புக்கு சம்மந்தம் இல்லாமல் எவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நீங்கள் அறிஞ்ச உண்மைதான். அந்த படிப்பு இந்த அளவுக்கு கீழே போனது காரணமே அவ்வளோ மாணவர் சேர்க்கை இருந்தது தான். குவாலிட்டியான ஒரு எஜுகேஷனை கொடுக்க முடியாமல் போனது தான். ப்ராப்பர் கம்யூனிகேஷன் ஸ்கில் கூட இல்லாமல் பசங்க டிகிரி வாங்கிட்டு வெளியே வர வேண்டியதாக இருக்குது. இப்பேற்பட்ட சூழல் இந்த டாக்டர் பட்டத்துக்கும் ஏற்பட்டிருக்குன்றது சமீப காலமாக பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு அறிவில் சிறந்தவங்களுக்கு, திறமையானவங்களுக்கு இவங்க ஓகேப்பான்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் பட்டம் தேர்வு செய்யப்படும் அவங்களுக்கானதா. ஏன்னா அந்த டாக்டர் பட்டம் வழங்கி அந்த அமைப்பு தான் பெருமை கொள்ளும். இப்பேற்பட்ட திறமையாளருக்கு டாக்டர் பட்டம் வழங்குறதுனால எங்களுக்கு பெருமைன்ட்டு. ஆனால் இப்போ அப்படியா இருக்கு, எங்க அமைப்பு மக்களுக்கு தெரிஞ்சா போதும்பா அப்படின்ட்டு போற வர எல்லாரும் கூப்பிட்டு டாக்டர் பட்டம், அந்த பட்டத்துக்கான மரியாதை இருக்குல்ல அப்படியே சரன்னு குறைஞ்சிடுச்சுங்க. இந்த நிலைமை எங்க கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியல. சுரகே மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கீதா அவர்களுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல பேரும் தங்களோட குரல்களை ஒலிக்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னதான் பார்த்தாலும் ரெண்டு தரப்பா பிரிச்சுக்க முடியும். ஒரு பக்கம் கீதா அவர்களோட பக்தர்கள், இன்னொரு பக்கம் இவங்களை இவ்வளவு காலமா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா அவங்க. இப்படி ரெண்டு பக்கமும் மாறி மாறி கருத்து மோதல்களை ஈடுபடவே சோசியல் மீடியால அடுத்த அன்னபூரணின்னு சொல்லிட்டு பல பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்தோட அல்டிமேட் அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாட்கள்ல தெரிய வந்துடும். பார்க்கலாம் இதோட வீரியம் எந்த அளவுக்கு கொண்டு போய் விடுதுன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.